தலைவி கூறல். தந்தேகம் எனக்களித்தார் தம் அருளும் பொருளும் தம்மையும் இங்கெனக் களித்தார் எம்மையினும் பிரியார் என்தேக மதிற்புகுந்தார் என் உளத்தே இருந்தார் என் உயிரில் கலந்த நடத்திறைவர் காலையிலே வந்தே இங் அமர்ந்தருள்வர் ஆதலினால் விரைந்தே மாளிகையை அலங்கரித்து வைத்திடுதி இதற்குச் சந்தேக மில்லை என்றன் தனித்தலைவர் வார்த்தை சத்தியம் சத்திய மாதே சத்தியம் சத்தியமே. நண்பாட்டு மறைகளுக்கும் மால் அயர்க்கும் கிடையார் நம் அளவில் கிடைப்பாரோ என்று நினைந்தேங்கி என்பாட்டுக் கிருந்தேனை வலிந்து கலந்தணைந்தே இன்பமுறத் தனிமாலை இட்ட நடத்திறைவர் முன்பாட்டுக் காலையிலே வருவர் மாளிகையை முழுதும் அலங்கரித் திடுக ஐயுறவோ டொருநீ தன்பாட்டுக் கிருந்திடேல் ஐயதிரு வார்த்தை சத்தியம் சத்திய மாதே சத்தியம் சத்தியமே. முன்பாட்டுக் காலையிலே வருகுவர் என் கணவர் மோசமிலை மோசமென மொழிகின்றார் மொழிக பின்பாட்டுக் காலையிலே நினைத்த எல்லாம் முடியும் பிசிகிலை இம்மொழி சிறிதும் பிசிகிலை இவ்வுலகில் துன்பாட்டுச் சிற்றினத்தார் சிறுமொழி கேட்டு உள்ளம் துளங்கேல் நம் மாளிகையைச் சூழ அலங்கரிப்பாய் தன்பாட்டுத் திருப்பொதுவில் நடத்திறைவர் ஆணை சத்தியம் சத்திய மாதே சத்தியம் சத்தியமே. உள்ளுண்ட உண்மையெலாம் நானறிவேன் என்னை உடைய பெருந்தகை அறிவார் உலகிடத்தே மாயை கள்ளுண்ட சிற்றினத்தார் யாதறிவார் எனது கணவர் திரு வருவிந்தக் காலையிலாம் கண்டாய் நல்லுண்ட மாளிகையை மங்களங்கள் நிரம்ப நன்கு புனைந்தலங் கரிப்பாய் நான் மொழிந்த மொழியைத் தள்ளுண்டிங் கையமுறேல் நடத்திறைவர் ஆணை சத்தியம் சத்திய மாதே சத்தியம் சத்தியமே. என்னுடைய தனிக்கணவர் அருட்ஜோதி உண்மை யானறிவேன் உலகவர்கள் எங்ஙனம் கண்டறிவார் உன்னலற உண்ணுதற்கும் உறங்குதற்கும் அறிவார் உளம்புதல் கேட்டு ஐயமுறேல் ஓங்கிய மாளிகையைத் துன்னுறு மங்களம் விளங்க அலங்கரிப்பாய் இங்கே தூங்குதலால் என்ன பலன் சோர்வடையேல் பொதுவில் தன்னுடைய நடம்புரியும் தலைவர் திரு ஆணை சத்தியம் சத்திய மாதே சத்தியம் சத்தியமே. என்னை மண மாலையிட்டார் என்னுயிரில் கலந்தார் எல்லாம் செய்வல்ல சித்தர் எனக்கு அறிவித்ததனை இன்ன உலகினர் அறியார் ஆதலினால் பலவே இயம்புகின்றார் இயம்புகநம் தலைவர் வருதருணம் மன்னிய காலையி லாகும் மாளிகையை விரைந்து மங்களங்கள் புனைந்திடுக மயங்கி ஐய மடையேல் தன்னிகர் தானாம் பொதுவில் நடம்புரிவா ரானை சத்தியம் சத்திய மாதே சத்தியம் சத்தியமே. கிலை அனந்த மறையாலும் நிச்சயிக்கக் கூடாக் கிளர்ஒளியார் என் அளவில் கிடைத்த தனித் தலைவர் அலைய எனக் குணர்த்தியதை யானறிவேன் உலகர் அறிவாரோ அவர் உரைகொண்டு ஐய முறேல் இங்கே இழைவடையேன் மாளிகையை மங்களங்கள் நிரம்ப இனிது புனைந்து அலங்கரிப்பாய் காலையிது கண்டாய் தளர்வறச் சிற்றம்பலத்தே நடம்புரிவா ரானை சத்தியம் சத்திய மாதே சத்தியம் சத்தியமே. ஆரறிவார் எல்லாம் செய்வல்லவர் என் உள்ளே அறிவித்த உண்மையை மாலயன் முதலோர் அறியார் பாரறியா தயல்வேறு பகர்வது கேட்டுறுநீ பையுளொடும் ஐய முறேல் காலையிது கண்டாய் நேர்உற நீ விரைந்து விரைந்து அணிபெற மாளிகையை நீட அலங்கரிப்பாய் உள் நேய மோடு களித்தே தாரகமிங் கெனக்காண நடத்திறைவ ரானை சத்தியம் சத்திய மாதே சத்தியம் சத்தியமே. ஐயர் எனக் குள்ளிருந்து அறிவித்த வரத்தை யாரறிவார் நானறிவேன் அவரறிவார் அல்லால் பொய் உலகர் அறிவாரோ புள்ளறிவார் பலவே புகல்கின்றார் அதுகேட்டுப் புந்தி மயக்கடையேல் மெய்யர் எனை அருளுடையார் வருகின்ற தருணம் மேவியது மாளிகையை அலங்கரிப்பாய் விரைந்தே தையல் ஒரு பாலுடைய நடத்திறைவ ரானை சத்தியம் சத்திய மாதே சத்தியம் சத்தியமே. உடையவர் என் உள்ளிருந்தே உணர்வித்த வரத்தை உலகவர்கள் அறியார்கள் ஆதலினால் பலவே இடைபுகல் கின்றார் அதுகேட்டு ஐய முறேல் இங்கே இரவு விடிந்தது காலை எய்தியதால் இனியே அடைவுற நம் தனித் தலைவர் தடையற வந்தருள்வார் அணிபெற மாளிகையை விரைந்து அலங்கரித்து மகிழ்க சடையசையப் பொதுநடம் செய்இறைவர் திருவார்த்தை சத்தியம் சத்திய மாதே சத்தியம் சத்தியமே. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.